தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகத்துல விஜய் பல்வேறு மாற்றங்களை செய்ய இருக்கிறார். அதற்கான பொதுக்குழுவை வந்து விரைவில் வந்து சென்னை அல்லது மாமல்லபுரத்துல கூட்ட இருக்கிறார் அப்படின்னு வெளியான தகவல் பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்க அதே நேரத்துல ஒரு எதிர்பார்ப்பையும் கொடுத்திருக்குது. அதாவது இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வந்து சென்னைக்கு வரவழைச்சு, அதாவது மாமல்லபுரத்துக்கு வரவழைச்சு வந்து விஜய் ஆறுதல் சொன்ன விஷயம் பாத்தீங்கன்னா பயங்கர ட்ரோல் மெட்டீரியலா இன்னைக்கு மாறிடுச்சு. நல்ல வேளை வந்து விஜய் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வந்து சென்னைக்கு வரவழைச்சாரு, ஆறுதல் சொன்னார். ஆறுதல் சொல்றதுக்கே வந்து அவங்கள வந்து வரவழைச்சவரு ஒரு அஞ்சலி செலுத்துறதுக்காண்டி இந்த புதைக்கப்பட்ட சடலங்கள் பிணங்களை வந்து தோண்டி எடுத்துடுவாங்க, நான் அஞ்சலி செலுத்தணும்னு சொல்லாம விட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தரப்பினரும் பாத்தீங்கன்னா விஜயை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து குடும்பத்தினரை வந்து சந்தித்த விஜய் வந்து என்ன பேசினாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் எல்லாருக்குமே இருக்குது. உள்ள என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. உண்மையிலேயே உள்ள என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் மட்டும்தான். விஜய் வந்து பொதுவா அந்த மாமல்லபுரத்துல இந்த 41 குடும்பத்தினரை வந்து சந்திக்கிறதுக்காக புக் பண்ணப்பட்டிருந்த அந்த ஹோட்டல் வளாகத்துலதான் என்ன பண்ணிருக்காங்க, முதல்ல அந்த குடும்பத்தினர் அனைவருமே அமர வைக்கப்பட்டிருந்திருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு இந்த ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா தனித்தனி அறைகள் கொடுத்துருக்காங்க. அதை தவிர வேற எதுவுமே இல்லை. இவங்க எல்லாரையுமே பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா ஒரு ஹால் மாதிரி ஒரு இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காரு விஜய் முதல்ல சும்மா சந்திச்சு பார்த்திருக்காரு. அவ்வளவுதான். அவங்களுக்கு வந்து தேவையான அந்த டீ காபி இந்த மாதிரி விஷயங்களை வந்து விஜயே தன் கைப்பட கொடுத்திருக்காரு. அதன் பிறகு என்ன பண்ணிருக்காருன்னா விஜய் வந்து ஒரு தனி ரூமுக்கு போயிருக்காரு. அந்த ரூமுக்கு பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொரு குடும்பமும் தனித்தனியா வந்து விஜயோட அறைக்கு போயிருக்காங்க. அங்க விஜயோட அறையில வந்து பாத்தீங்கன்னா விஜய் ஒரு சேர்ல உட்கார்ந்து இருந்திருக்காரு. அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு 5-6 சேர்கள் வந்து போடப்பட்டிருக்குது. அந்த சேர்கள்ல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து அமர்ந்து பேசியிருக்காங்க. அப்ப விஜய் பாத்தீங்கன்னா கண்ணீர் மல்க வந்து பேசியிருக்காரு. என் கூட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது, அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க, இந்த இழப்பை வந்து நான் எப்படி செய்யவே முடியாது, அதனால எனக்கு மன்னிச்சுக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த துயர சம்பவத்துக்கு முதல் முதலா வந்து விஜய் வந்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அது இவ வந்து உண்மையிலேயே மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டாரா இல்ல வந்து சினிமா டயலாக் மாதிரி சினிமால நடிக்கிற மாதிரி அவர் வந்து இது பண்ணி மன்னிப்பு கேட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி உண்மையிலேயே முதல் முறையா வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிற இந்த விஷயம் தான். இது கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லா உதவிகளும் நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரியும் விஜய் வந்து அவங்களுக்கு உறுதி அளிச்சிருக்காரு. விஜய் இந்த குடும்பத்தினரை வந்து சந்திச்ச போது அந்த அறையில வேற யாருமே இல்லை. அதாவது pussy anand, ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, வெங்கட்ராமன் இந்த மாதிரி மற்ற நபர்கள் யாருமே இல்லாம விஜய் மட்டும் தனியா அந்த அறையில இருந்திருக்காரு. அவருக்கு எதிர்த்தாப்புல இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவங்க இருந்திருக்காங்க. இவங்களோட ஒவ்வொரு குடும்பத்தினரையும் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா விஜய் வந்து தனித்தனியா சந்திச்சு இந்த விஷயங்களை தான் தொடர்ச்சியா வந்து இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வந்து விஷயங்களை சொல்லியிருக்காரு. இந்த சந்திப்பின் போது மொத்தமா 37 குடும்பங்களை சேர்ந்தவங்க தான் வந்திருக்காங்க. மொத்தம் 41 பேர் வந்து உயிரிழந்தாலும் ஒரு 4 குடும்பங்களை சேர்ந்தவங்க இந்த நிகழ்ச்சியில பங்கேற்கல. அதுக்கு பல்வேறு காரணங்கள், குற்றச்சாட்டுகள் இதெல்லாம் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா இந்த 37 குடும்பங்களை சேர்ந்தவங்க தான் வந்திருந்தாங்க. அவங்கள வந்து விஜய் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. அப்ப வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த மாதம் மாதம் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சேர்ந்தவங்களுக்கு மாதந்தோறும் 5000 ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து உதவித்தொகையாக வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம உங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து குழந்தைகள் இவங்க எல்லாம் இருக்காங்கன்னா அவங்களோட கல்வி செலவை வந்து நாங்களே ஏத்துக்கிடுவோம். அது மட்டும் இல்லாம மருத்துவ செலவுக்கான இன்சூரன்ஸ், அதாவது மருத்துவ காப்பீடு வந்து நாங்களே செய்வோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த ஃபார்முகள்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காரு, கையெழுத்து வாங்கியிருக்காரு விஜய். அதாவது இதுக்கு வந்து எந்த நபர்களுமே வந்து உதவி இல்லாம விஜய் மட்டுமே அவங்களோட நேரடியா பேசி என்ன பண்ணியிருக்காரு, இந்த விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு. வெளியில வந்து ஒரு சிலவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு விஷயத்த சொன்னாங்க, காலில் விழுந்து விஜய் வந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு. அதெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. அதெல்லாம் வந்து ஒரு பொய்யான தகவல். இது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த விஜய் வந்து பார்த்து போட்டோ எடுத்துட்டு வெளியில வந்த பிறகு அவங்கள மூளை செலவை செஞ்சவங்க இந்த தவெக நிர்வாகிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, விஜய் அப்படி சொன்னாரு இப்படி சொன்னாருன்னு நீங்க பேட்டிகள் யாராவது வந்து பத்திரிகையில இல்ல வந்து சேனல்ஸ்ல இந்த மாதிரி கேட்டாங்கன்னா, பேட்டிகள் கேட்டாங்கன்னா நீங்க அந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மூளை செலவை சொல்லி பண்ணி அனுப்பப்பட்ட நபர்கள் அவங்க அப்படியேதான் வெளியில வந்து என்ன பண்ணாங்க, விஜய் வந்து காலில் விழுந்தாரு, கையில இது பண்ணாரு அப்படின்னு அளந்து விட்டாங்க. இதெல்லாம் இருக்கு. விஜய் உண்மையிலேயே வந்து அவங்ககிட்ட பேசின விஷயங்கள் இதுதான். அதாவது உங்களுக்கு வந்து உங்களோட இழப்பை வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பு, இந்த இழப்புக்கு நான் என்ன செய்வேன்னு சொல்லவே முடியாது. ஆனா கடைசி வரைக்கும் உங்களோட இருப்பேன், உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நான் செஞ்சு தருவேன். மாதம் 5000 உங்களுக்கு உதவித்தொகை வரும். இந்த 20 லட்ச ரூபாய் இல்லாம மாதம் உதவித்தொகை வரும். 20 வருஷத்துக்கு இந்த உதவித்தொகை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மருத்துவ காப்பீடு செய்வேன். அதனால வந்து இந்த விஷயங்கள்லாம் இது பண்ணுங்க, கவலைப்படாம இருங்க, உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளும் செய்வேன் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லி வந்து கண்ணீர் மல்க அந்த விஷயத்துல விஜய் வந்து ரொம்ப கண்ணீர் மல்க தான் வந்து பேசியிருக்காரு. ஒவ்வொரு குடும்பத்தினரையும் சந்திச்சு 37 குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் சந்திக்கிச்சு இவ்வளவு கண்ணீர் எங்க இருந்து ஸ்டாக் வச்சிருந்தாரு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை கிளிசரின் எதுவும் போட்டிருந்தாரா என்னங்கிறது தெரியல. சினிமாக்காரர் தானே அவரு, இயல்பா நடிப்புங்கிறது இயல்பா வரும் அப்படிங்கறதுனால நம்ம அது தெரியல, அது உண்மையிலேயே நடிப்பு தானா, அத்தனையும் நடிப்பா கோபால்னு எல்லாம் கேட்க முடியல நம்மளுக்கு. உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படிங்கறது தெரியல. ஆனா விஜய் வந்து கண்ணீர் மல்கதான் இதை கேட்டிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படிங்கிறத இது பண்ணி. சரி, விஜய் வந்து மாதம் 5000 ரூபாய் எப்படி உதவித்தொகை கொடுப்பாரு அவர் சொன்னாரு, மருத்துவ காப்பீடு பண்றேன்னு சொன்னாரு, இதெல்லாம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் வந்து தன்னோட பாக்கெட்ல இருந்து இது வரைக்கும் யாரும் செய்ய முடியாது, செய்யாத எந்த தலைவரும் செய்யாத அளவுக்கு விஜய் தன்னோட பாக்கெட்ல இருந்து இந்த 41 குடும்பங்களை சேர்ந்தவங்களுக்கு 20 லட்ச ரூபா வீதம் கிட்டத்தட்ட 8-8.25 லட்ச ரூபா வந்து செலவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சில நபர்கள்லாம் உருட்டுறாங்க. அது உண்மையிலேயே யாரோட பணம் அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு தெரியும். இந்த பேசக்கூடிய நபர்கள், அதாவது மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்த ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிற பேர்ல விஜய்க்கு ஆதரவா பேசக்கூடிய நபர்கள், அதாவது இத்தனை தவறுகளையும் மறைச்சிட்டு விஜய் தான் கிரேட்டு, விஜய் தான் சூப்பர் அப்படின்னு பேசக்கூடிய நபர்களுக்கு தெரியும் இந்த பணம் எங்க இருந்து வந்தது, விஜய் தன்னோட பாக்கெட்ல இருந்து அந்த பணத்தை கொடுக்கவில்லை அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா தான் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சேர்ந்த 41 பேரு குடும்பங்களுக்கும் வந்து 20 லட்ச ரூபா தொகையை கொடுத்தது அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா தான். அதாவது விஜய் வந்து ஆரம்பத்துல வந்து என்ன கேட்டிருக்காரு, இந்த செலவு இந்த 20 லட்ச ரூபா அறிவிக்கிறோம், இந்த 20 லட்ச ரூபாய் எப்படி கொடுக்கலாம், என்ன கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ற போது ஆதவ் அர்ஜுனா என்ன பண்ணிருக்காரு, தானா முன் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பணத்தை நான் கொடுத்துட்றேன் தலைவரை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து எல்லாரையும் செட்டில் பண்ணிடுறேன் அப்படிங்கிறவங்க, சரி தவெக சார்பில் நானே செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரி நீங்க பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில தான் வந்து இந்த 41 குடும்பங்களை சேர்ந்தவங்களுக்கு தலா 20 லட்ச ரூபா கொடுக்கப்பட்டது இப்படிதான். அதுல வந்து விஜய் எல்லாம் எந்த பைசாவும் வந்து எடுத்து இது பண்ணல. அதுக்கு முன்னாடி மதுரை மாநாடு சரி, அதன் பிறகு நடைபெற்ற அந்த பிரச்சார கூட்டங்கள் எல்லாத்துக்குமே செலவு பண்ணது பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா தான். விஜய் தன்னோட பணத்தை வந்து ஒரு பைசா கூட எடுத்து செலவு பண்ணல அப்படிங்கிறதா உண்மை. இது பல பேருக்கு தெரியாது. கட்சி நிர்வாகிகளுக்கும் சரி, இதை பார்க்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், மூத்த பத்திரிகையாளர் எல்லாருக்குமே இந்த தகவல் தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி விஜய் வந்து சொன்னார்ல, இப்ப வந்து சந்திச்ச அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திச்சு மாதம் 5000 ரூபாய் 20 வருஷத்துக்கு கொடுப்போம் அப்படிங்கிறது. இதை வந்து அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி மரிய வில்சன் அப்படிங்கிறவர் இதை வந்து ஒரு 15-20 நாட்களுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. அதைத்தான் வந்து விஜய் இப்ப மறுபடியும் அவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு. யார் இந்த மரிய வில்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில பிரபலமான ஒரு பல்கலைக்கழகமா இருக்கக்கூடியது சத்தியபாமா பல்கலைக்கழகம். அவங்களோட இது கீழே பாத்தீங்கன்னா பல்வேறு கல்வி நிறுவனங்கள், பொறியியல் கல்லூரிகள், எல்லா கல்லூரிகளுமே இருக்கு. இந்த கல்லூரியோட உரிமையாளர், இதை நிறுவனர் யாரு அப்படின்னா பிரபலமான JPR அப்படிங்கிறவர் தான். அதாவது எம்ஜிஆர் வளர்த்து விட்ட கல்வி தந்தைகள்ல ஒருவர் தான் அந்த ஜேபிஆர். அவர் தொடங்கினதுதான் சத்தியபாமா கல்லூரி, இது இப்ப நிகர்நிலை பல்கலைக்கழகம். அந்த கல்லூரிக்கு அந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழே வந்து பல்வேறு பொறியியல் கல்லூரிகள், இந்த கல்லூரிகள்லாம் நடக்குது. இந்த ஜேபிஆரோட மருமகன் தான் மரிய வில்சன். அதாவது அவருமே வந்து பாத்தீங்கன்னா மகன் இல்ல, மரிய வில்சன்ங்கிறது ஜேபிஆரோட மகளை கட்டின வழியில அவர் வந்து மருமகன், அப்படி அவ்வளவுதான வழிய. இவர் தான் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்துல வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இணைந்தாரு. அவர் தான் என்ன பண்ணாரு, இந்த கரூர் துயர சம்பவம் நடந்த பிறகு ஆதவர்ஜுனா என்ன பண்ணாரு, 20 லட்ச ரூபா தலா 41 குடும்பங்களுக்கும் தலா 20 லட்ச ரூபா கொடுக்குற பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. அப்ப விஜய் கிட்ட நம்ம நல்ல பேர் எடுக்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசிச்சு அவர் செஞ்ச விஷயம் தான் இது. அவர் அறிவிச்சதுதான் இந்த 41 குடும்பங்களை சேர்ந்தவங்களுக்கும் மாதம் 5000 ரூபாய் தான் 20 வருஷத்துக்கு நான் வந்து கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து மருத்துவ காப்பீடு நான் செய்யறேன். ஆதவ் அர்ஜுனா செஞ்சதை விட நான் அதிகமா செஞ்சு நான் தலைவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில தான் இது எல்லாமே செஞ்சாங்க வெளியே. இது தானா முன் வந்தெல்லாம் யாரும் வந்து இது பண்ணல. ஆதவ் அர்ஜுனா அந்த செலவை ஏற்றுக்கிட்டாரு. விஜய் நேற்று சொன்ன விஷயங்கள் பாத்தீங்கன்னா அது ஏற்கனவே மரிய வில்சன் சொன்னதுதான். மரிய வில்சன் சொன்னதை அப்படியே விஜய் மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு, அந்த மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி அப்படின்னு. அது மூலமா பாத்தீங்கன்னா விஜய் வந்து தன்னோட பாக்கெட்ல இருந்து ஒரு பைசா கூட இது வரைக்கும் செலவு செய்யல அப்படிங்கிறதுதான் உண்மை. இது யாரா நினைச்சுக்கலாம், இது வந்து விஜய் வந்து தன்னோட பாக்கெட்ல இருந்து 8 லட்சம் 8 கோடியா கொடுத்தாரு, 10 கோடி கொடுத்தாரு, 15 கோடி கொடுத்தாரு. தான் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் எந்த தலைவரும் செய்யாதவங்களை விஜய் தன்னோட சொந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணாரு, ஒரு மண்ணு இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. விஜய் தன்னோட இது வரைக்குமே விஜய் வந்து தன்னோட ஒரு பைசாவை கூட எடுத்து செலவு பண்ணல. இப்ப செய்யக்கூடிய செலவுகள் அனைத்துமே ஆதவ் அர்ஜுனா, அந்த மரிய வில்சன் இந்த மாதிரி ஆளுங்க தான். ஏற்கனவே pussy anand பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளை நியமிக்கிறதுல இருந்து பல கோடி ரூபாய் பணத்தை அடிச்சிருக்காரு. அவரும் அந்த இவங்கெல்லாம் வந்து கோடிகள்ல செலவு பண்ணோமா, அது ஒரு சில ஆயிரங்கள்ல வந்து இவர் pussy anand செலவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறதா உண்மை வழிய விஜய் வந்து ஒரு பைசாவும் செலவு பண்ணல அப்படிங்கிறது பல பேருக்கும் தமிழக வெற்றி கழகத்துல இருக்கக்கூடிய விஜய்க்கு கொஞ்சம் நெருக்கமா இருக்கக்கூடிய, ஆதவ அர்ஜுனாவுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய, புஸ்ஸி ஆனந்துக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். மற்றவங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்க தெரிஞ்சுக்கிற விருப்பப்படலை. விஜயை வந்து கண்மூடித்தனமா நம்புறாங்க, விஜயை கண்மூடித்தனமா ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி நம்மளை வேற ஒன்றும் சொல்றதுக்கு அங்க இடம் இல்லை. இதுக்கு இடையில தான் விஜய் என்ன பண்ணியிருக்காரு, தமிழக வெற்றி கழக நிர்வாகத்துல பல்வேறு மாற்றங்களை செய்யறதுக்கு ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி தான். ஏன்னா விஜய் வந்து இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு திடீர்னு சென்னை ஓடி வந்தாரு. சென்னை ஓடி வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்போ போயிட்டு கரூர்ல போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு எல்லா தரப்புல இருந்து இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் மறுபடியும் வந்து கரூருக்கு போகலாம் அப்படின்னு முடிவு எடுத்த போது ஜான் ஆரோக்கியசாமி தான் என்ன சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல நீங்க கரூர் எக்காரணம் ஒன்றும் போகக்கூடாது, உங்க உயிருக்கே ஆபத்து, ஏன்னா வந்து அங்க ஒவ்வொரு பகுதியிலையும் பாத்தீங்கன்னா உங்களை வந்து தாக்குறதுக்கான பிளானிங் எல்லாம் இருக்குது, அதனால நீங்க தயவு செய்து கரூர் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு தான் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வந்து சென்னைக்கு வரவழைச்சு ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு முட்டாள்தனமான கேனத்தனமான ஐடியாவை சொன்னது பாத்தீங்கன்னா அந்த ஜான ஆரோக்கியசாமி தான். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இது பண்ணியிருக்காரு. இதுக்கிடையில என்ன பண்ணியிருக்காருன்னா கட்சிக்குள்ள என்ன நடக்குது, கட்சி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்களே, சிடி நிர்மல்குமார் திடீர்னு தலைமறைவானாரு, pussy anand தலைமறைவானாரு, ஆதவ் அர்ஜுனா எங்க டெல்லிக்கு போறேன்னு போனாரு, ஜான ஆரோக்கியசாமி மட்டும்தான் இருந்தாரு, அவரும் சைலண்ட் மோட்ல இருந்தாரு. இங்கிட்டு லயோலா மணி அப்படிங்கிற ஒரு ஆளு அவரு என்ன பண்ணா சைலண்ட் மோடுக்கு போனாரு. என்னதான் இருக்குது அப்ப வந்து நிர்வாக கோளாறுகள் இருக்குதா, நிர்வாகத்துல வந்து குளறுபடிகள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து விஜய்க்கு தனக்காகவே எழும்பி என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த சில நாட்கள் முன்னாடி சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான டிடெக்டிவ் நிறுவனத்தை அணுகி என்ன பண்ணியிருக்காருன்னா, கட்சியோட செயல்பாடு என்ன இருக்குது, ஒவ்வொரு நிர்வாகியும் எப்படி செயல்பட்டு இருக்காங்க, அது தொடர்பான ரிப்போர்ட் வந்து எனக்கு டெய்லி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இந்த கடந்த 4-5 நாட்களா அந்த நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இரவு 10 மணிக்கு விஜய்க்கு அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்க. அந்த ரிப்போர்ட்டுகளை பார்த்த விஜய் பாத்தீங்கன்னா அதன் பிறகு அவங்களோட கான்கால்ல வந்து பேச இருக்காரு. இந்த 4-5 நாட்களா நடக்கக்கூடிய இருக்க விஷயம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா வந்து நம்மளோட நிர்வாக, நம்மளோட இது இல்லாம, நம்மளோட ஒரு ஆலோசனை இல்லாம, நம்மளுக்கு தெரியாம பல்வேறு சம்பவங்கள் வந்து கட்சிக்குள்ள நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் புஸ்ஸி ஆனந்தா இருக்காரு, இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனாவா இருக்காரு, இன்னொரு பக்கம் ஜான ஆரோக்கியசாமியா இருக்காரு, இன்னொரு பக்கம் தான் அருண்ராஜா இருக்காரு, இன்னொரு பக்கம் வெங்கட்ராமனா இருக்காரு. இப்படி ஒவ்வொரு ஆளும் தங்களுக்கு வந்து ஒரு குறுநில மன்னர்கள் மாதிரி கட்சியை வச்சுக்கிட்டு அவங்கவுங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்களை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை வந்து கபலீகரம் பண்ற வேலையை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இப்பதான் வந்து விஜய் வந்து உணர்ந்திருக்காரு. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, விஜய் இப்ப இந்த ரிப்போர்ட்டுகளை வாங்கி கட்சியில இருக்க தேவையில்லாத நபர்களை களை எடுக்கக்கூடிய ஆளுங்க வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. அதனால தேவையில்லாத ஆளுங்கெல்லாம் புடுங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அதுக்கு வந்து ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒரு சில வழிகாட்டு நெறிமுறைகள், சில ஆலோசனைகள் வந்து செய்யணும், கலந்துரையாடல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணியிருக்காரு. அதனால பண்ணீங்கன்னா இன்னும் சில நாட்கள்ல ஒரு அவசர பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு pussy anand உள்ளிட்ட நபர்களுக்கு சொல்லியிருக்காரு. இந்த பொதுக்குழு பாத்தீங்கன்னா சென்னையில இல்ல இந்த மாமல்லபுரத்திலேயே வந்து இந்த பொதுக்குழு கூட்டம் விரைவில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகு கட்சியில இருக்கக்கூடிய பல முக்கிய பொறுப்புகள், முக்கிய நபர்கள் மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் இந்த பொதுக்குழு நடக்கிற வரைக்கும் நம்ம பொறுத்து இருக்கணும். விஜய் இனிமேலும் முழிச்சு கொண்டு இந்த கட்சியை வந்து மேம்படுத்துவாரா, இல்ல வந்து இதே நபர்களை வைத்துக்கிட்டு இப்படியே தான் இருப்பாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.